2084ஆம் ஆண்டு தமிழகத்தில் ஏற்படும் வறட்சியை பற்றிய ஒரு கதை. இது யாருடைய மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல.
கல்யாணம் ஆகி ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள வேலைக்கு போகணுமாங்க?
அது சரி.
நான் அது சொல்லலீங்க.
பணத்தோட அருமை என்னன்னு உனக்கு தெரியுமா? நான்லாம் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு தெரியுமா? நான் அப்படி கஷ்டப்பட்டு உழைச்சி சொத்து சேர்க்குறதே நம்ம குழந்தைகளோட லைஃப் நல்லா இருக்கணும்னு தான். கோடி கோடியாக சொத்து சேர்க்குறதே நம்ம குழந்தைகளோட லைஃப் நல்லா இருக்கணும்னு தான். ஏன் சேர்த்து வச்சா தான் நம்ம குழந்தைங்க நிம்மதியாக இருக்க முடியும்.
பணம் மட்டும் இருந்தால் நம்ம நிம்மதியாக இருக்க முடியுமா? நல்லா படிக்க வைக்கணும், அப்போ தான் அவன் நல்லா வாழ்வான்.
பணம் இல்லாமல் எவன் படிப்பு சொல்லித் தர்றான்? பணம் இல்லைன்னா வாழ்க்கையில் எதுவுமே இல்லை. இதில் 5000 ரூபா பணம் இருக்குது, போய் பேங்கில் போட்டுருவோம்.
திருமணமானதும் ஒவ்வொரு ஆணும் தனது குழந்தைகளுக்காக சேமிக்க தொடங்கி விடுகிறார்கள்.
யாரு போகணும்னு
அவர்களுக்கு குழந்தை பிறந்து விடுகிறது, ஆண் குழந்தை. அவர்களுக்காக சேமிக்க தொடங்கி குழந்தைகளுடன் கொஞ்சி
ஏய், நானும் அம்மாவும் கஷ்டப்பட்டு உனக்கு கோடி கோடியாக சொத்து சேர்த்து வச்சிருக்கேன்டா. நீ ராஜா மாதிரி இருக்க போறடா.
வருகிறார்கள்.
இன்றைய முக்கிய செய்திகள். தமிழகத்தில் தொடர்ந்து 16 ஆண்டுகள் மழை இல்லாத காரணத்தால் ஆறுகள், குளங்கள், கிணறுகள், நிலத்தடி நீர்கள் அனைத்தும் வற்றி போய்விட்டன. மிகப்பெரிய தண்ணீர் பஞ்சத்தில் சிக்கி தவிக்கின்றன தமிழகம். தண்ணீர் இல்லாமல் மிகப்பெரிய வறட்சி பிடியில் தமிழகம் சிக்கி தவிக்கிறது.
என்ன முருகேசு, வேலைக்கு போகலையா? ஏண்டா என்னடா ஆச்சு?
மழை பெஞ்சு 16 வருஷம் ஆச்சு. நாட்டில் எங்கே பார்த்தாலும் பஞ்சம், பட்டினி, பசி. எப்படி குடும்பத்தை காப்பாற்றுறதுன்னே தெரியல.
அண்ணே, கிணத்துல தண்ணியே வரலண்ணே.
அடி பைப்புல
அடி பைப்புல சேரா வருதுண்ணே.
பாதி பேர் ஊரை காலி பண்ணிட்டே போயிட்டாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல.
முருகேசு, என்ன பண்றதுனே தெரியல முருகேசு. நானும் தலைவருக்கு 2-3 வாட்டி ஃபோன் பண்ணி பார்த்துட்டேன். அவங்க வீட்லயே தண்ணி இல்லைங்கிறாங்க. நம்ம தண்ணி இல்லாமல் என்னதான் பண்ண போறோம்? ரொம்ப கஷ்டப்படுறோம். என்ன பண்ணலாம் சொல்லு? எல்லாம் தலையெழுத்து முருகேசு.
இன்றைய முக்கிய செய்திகள். ஆறுகள், கிணறுகள் வற்றிவிட்டதால் தமிழகத்தில் வரலாறு காணாத தண்ணீர் பஞ்சம். விவசாயம் மற்றும் எந்த ஒரு உணவுகளும் தண்ணீரின்றி செய்ய முடியாததால் அனைத்து தொழில்களும் கடைகளும் அடைக்கப்பட்டிருக்கின்றன. பணமிருந்தும் பட்டினியுடன் சாகின்றனர். தண்ணீர் பஞ்சத்தால் பால் விற்பது போல் சொம்பு தண்ணீர் 250க்கு விற்கப்படுகின்றன. பணமிருந்தும் குளிக்க முடியாமல், துவைக்க முடியாமல் பைத்தியக்காரர்களாக நாட்டை விட்டு வெளியேறுகிறார்கள்.
தண்ணி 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 தண்ணிமா.
தண்ணிக்கார தண்ணிக்கார சொம்பு எவ்வளோ தண்ணி?
250 ரூபா.
ஓகே, ரெண்டு.
ரெண்டு சொம்புங்களா? சரி,
ரெண்டு சொம்பு.
ரெண்டு சொம்புங்களா? தண்ணி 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 வேணுங்களாமா? தண்ணி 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 தண்ணி.
தண்ணி வேணுமாம்மா?
எவ்வளோண்ணா?
250 ரூபாய்மா. ரெண்டு சொம்பு
அண்ணா, இன்னும் ஒரு ரெண்டு சொம்பு ஊற்றுங்கண்ணா.
இல்லைங்க, எல்லாம் குடிக்க தண்ணி,
சாப்பாடு சமையல் பண்ணுறதுக்கு கூட தண்ணி இல்லைண்ணா.
எல்லோரும் தண்ணி இல்லாமல் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஒரு ரெண்டு சொம்புனாச்சும் கொடுக்கணும். அதனால் எல்லாத்துக்கும் கொடுக்கணுங்க. அது ஆண்டவன் கையில் தான் இருக்குது. மழை என்றைக்கு பெய்யுதோ அன்றைக்கி தான் எல்லாம் சாப்பாடு செஞ்சு நல்லா சாப்பிட முடியும். இதே உயிர் வாழ்கிறதுக்கோசரம் சார் ரெண்டு சொம்பு போய் எல்லாத்துக்கும் கொடுக்கணுங்க. அவ்வளோதாங்க தண்ணி.
இதெல்லாம் நம்ம அம்மாக்கு கொடுத்துட்டு சரியா? ம்.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிருங்க.
தண்ணி தண்ணி தண்ணி
எத்தனை கோடி பணம் இருந்தாலும் குடிநீர் ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் அப்புறம் எதுக்கு நீ இவ்வளோ தண்ணி வச்சிருக்க? இதை வச்சு என்ன பண்ண?
சரிம்மா, நான் எங்கேயாவது தண்ணி கிடைக்குதான்னு பார்த்துட்டு வந்துட்டேன்.
சீக்கிரமாக போயிட்டு எடுத்துட்டு வாங்க.
தண்ணி தண்ணி ஆ ஆ ஆ தண்ணி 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 தண்ணி
ஐயோ, நான் போய் தண்ணி கொண்டுட்டு வரேன் உனக்கு.
தண்ணி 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 தண்ணி.
இந்த தாய் தனது மகனின் தண்ணீர் தாகத்தை எப்படி தீர்ப்பது? ஒரு சொட்டு தண்ணீர் இல்லாமல் தன் மகன் துடிப்பதை தாங்க முடியாமல் மிகப்பெரிய அவல நிலைக்கு செல்கிறாள்.
No no no. வாழ்க்கையில பணம் மட்டும் இருந்தா போதும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தனும் முட்டாள் தான்டா, முட்டாள் தான், முட்டாள் தான். நம்ம முன்னோர்கள் அறிவாளிகள் தான் வீட்டுக்கு வீடு, ரோட்டுக்கு ரோடு மரத்தை நட்டு வச்சாங்க. அப்படி அவங்க நட்டு வச்ச மரத்தை பூரா ஒவ்வொன்றா அழிச்சு இன்னைக்கு நம்ம குழந்தைகளுக்கு ஒரு சொட்டு தண்ணிக்கு வழி இல்லாம பண்ண நம்ம எல்லாரும் முட்டாள் தான்டா, முட்டாள் தான்டா, முட்டாள் தான்டா, முட்டாள் தான், முட்டாள் தான்.
என்னமோ தலையில விழுகுது.
நம்ம குழந்தைங்க, நம்ம சந்ததிங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னா வெறும் பணத்தை மட்டும் சேர்த்து வச்சா பத்தாது. நமக்கு மழை தர்ற இந்த மரமும் கடவுள் தான். இந்த மரத்தை வணங்கணும், மரத்தை வெட்டக்கூடாது. தயவு செய்து யாரும் மரத்தை வெட்டாதீங்க. மரம் வெட்டினீங்கன்னா 2084க்கு மேலே இந்த உலகத்தினோட முடிவு இப்படி தான் இருக்குங்கிறது தான் நாங்கள் சொல்லியிருக்கோம்.
மரங்கள்தான் மழைநீர் குழாய். வீட்டுக்கு பல மழைநீர் குழாய் அமைத்து உங்கள் குழந்தைகளையும் சந்ததிகளையும் காத்திடுக. ஃபிலிம் பை உயிர் தோழன் தங்கத்தமிழன். உங்கள் குழந்தைகள், உங்கள் சந்ததிகள் நாளை தலைமுறை தண்ணீருக்கு எதை குடிப்பார்கள்? மரங்களை நட்டு வையுங்கள். மரங்கள்தான் கடவுள் தந்த மழைநீர் குழாய்.